யாழ்ப்பாணம் சரவணை கிழக்கை பிறப்பிடமாகவும் ஐக்கிய அமெரிக்கா நியூயார்க் கோண்டாவில் கிழக்கு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமநாதன் பாலசுப்ரமணியம் அவர்கள் 30/6/2025 திங்கட்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராமநாதன் நாகம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், சண்முகராசா சிவயோகம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கலா அவர்களது அன்பு கணவரும், கைலாச பிள்ளை யோகநாதன், காலம் சென்ற நல்லையா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுகீர்தகுமார், சந்திரகலா, சபேசன் ஆகியோரின் மைத்துனரும், பானுஜா, தயாளினி, தர்மிளா, செந்தூரன், நேருஜா, காலம் சென்ற ரேணுகா, சிந்துஜன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விமலேஸ்வரன், சுதர்சன், குகவேணன், சசிஹரன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், அம்சிகன், அமிஷா, விதுஷா, விபூஷன், கிதுசனன், பிரித்திகா, ஜீவிதன், பிரவீன் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.